சொல்லவான இதை பத்திரமா பாதுகாத்துக்கோங்கன்னு சொன்னா அடுத்த செகண்ட் மறந்து வச்சிடும் அதுக்கு. அதனால முஸ்தஷார் அமானிதமுடையவர். சரி, இது எல்லாத்துக்கும் பிறகு இப்ப என்ன வாங்கோ, மூணாவது கட்டம்தான் நிக்காஹ்ல ஒரு பொன் பார்க்கிற விஷயத்துல மூணாவது ஒன்று தான். நாலாவது பாயிண்ட், நான் நீயத்து சொல்லிட்டேன், இஸ்திஹாரா பத்தி பேசிட்டேன், மஷூரா பத்தி பேசிட்டேன். நாலாவது ஒன்று இருக்குது. எந்த ஒன்றை நீங்க முடிப்பதாக இருந்தாலும் பிறருடைய நலவுக்காக வேண்டி நீங்க முடிக்க வேண்டாம். உங்களோட உள்ளத்துல 100க்கு 100, 100க்கு 100% சாட்டிஸ்பாக்சன் வரணும். ஐயோ பாவம் என்றது கல்யாணத்தில் இல்ல. என்ன இல்ல, என்ன இல்ல, என்ன கன்செப்ட் பேசுகிறேன் பாப்பா. ஐயோ பாவம், வாப்பில்லா புள்ள. என்னது போறீங்க? வாப்பில்லா புள்ள. குர்ஆன் மிக தெளிவாக சொல்லிட்டு இந்த ஆயத்துக்கு எந்த முஃபஸ்ஸிராலையும் வரைவிலக்கணம் சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க தான் வரைவிலக்கணம் சொல்லிக் கொள்ளணும். மா தாப லக்கும், உங்களுக்கு விருப்பம் வரணும், 100% சாட்டிஸ்பாக்சன் வரணும். இதைத்தான் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், எதிர்பார்த்தது எனக்கு கிடைச்சிட்டது. அதுக்காக வேண்டி சொர்க்கத்துல ஹூருலீன கிடைச்சோமானம். சிலாக்கள் இப்படி இருக்கணும், இப்படி இப்படி எல்லாம் பார்த்துட்டு அது கிடைச்சவே மாட்ட கிடைச்சிக்கு. விளைஞ்ச விஷயம் மாத்தாப குர்ஆனுடைய முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. என்ன ஹஜ்ரத் நான் முடிச்ச காரணம் என்னன்னு சொன்னா, இதே இவங்களோட உம்மா வந்துட்டு எங்களோட உம்மாவோட மிச்சம் நல்ல. இவர் சொல்றேன்னா நான் முடிச்ச வந்து எங்களோட உம்மாவோட இவரோட உம்மா மிச்சம் நல்ல, அவங்க ரெண்டு பேரும் கூட்டாளி, அதுக்கு தான் நான் முடிச்சேன். இன்னொருத்தர் வந்து சொல்ற, ஹஜ்ரத் நான் பைத்த இவங்களோட வாப்பட மையத்தை பைத்திருந்தேன், எல்லாருமே சொன்னாங்க 9 பொம்புளை பிள்ளைக்குது, யாருமே இல்லை இவங்களை பாதுகாக்கிறதுக்கு, அதனால் நான் பார்த்து நான் முடிச்சு கொள்வோம் சொல்லி. பொன் பாத்தியா இல்ல முடிச்சது பார்த்த என்ன பிரயோஜனம், முடிச்சு கொண்டு. நல்லா யாமிச்சு கொள்ளுங்கோ. பிறருக்கு உதவி செய்யறதுக்காக வேண்டி எங்களை தூக்கி நஷ்டத்துல கஷ்டத்துல போடுற மார்க்கத்துல நாங்க இல்ல. நாங்க பிளைட்ல பிரயாணம் செய்யறோம், பிளைட்ல போறதுன்னு எல்லாரும். இப்ப பிளைட் டேக் ஆஃப் பண்றதுக்கு முந்தி ஒரு ஸ்கிரீன்ல போடுவாங்க ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் உண்டு உங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு. அதுல ஒன்று போடுவாங்க, in case of lack of oxygen, flight உள்ளுக்கு ஆக்சிஜன் இல்லா போனா என்ன செய்யணும் நீங்க? அதுல வரும் ஒரு மாசா சொல்றது, ஒரு மாஸ்க் கீழே வரும், அதை நீங்க போட்டுக்கோங்க. இப்படி போட்டு நீங்க நார்மலா பிரீத் பண்ணு சொன்னா உங்களோட ஆக்சிஜன் உங்களுக்கு ரீகவர் ஆகிட்டு சொல்லுவாங்க. அது சொல்லி போட்டு ஒரு வார்த்தை சொல்லுவான், நான் ஒரே சொல்றேன், இதுதான் மார்க்கம் உண்டு. சொல்லுவா, if in case of you are travelling with your kids, உங்களோட பிள்ளையோட தான் நீங்க டிராவல் பண்றீங்க. இப்ப யாருக்கு முந்தி போகணும் மாசம்?
புள்ளைக்கு முந்தி போட்டுறா, வாப்பா முந்தி போட்டுக் கொள்றான். லோ என்ன லோ, ஆக்சிஜன் குறைஞ்சிட்டு பிளைட் உள்ளுக்கு. வாப்பா மகளும் டிராவல் பண்றாங்க. மகளுக்கு தனிய போட்டு கொள்ளையில வாப்பா அசிஸ்டன்ட் வேணும் போடுறதுக்கு. இப்ப வாப்பா போட்டுட்டு மகளுக்கு போடுறதா, மகள் போட்டுக்கிட்டு வாப்பா போடுறதா? இது ஷரியத் வாப்பா. அங்க வாப்பா மகளை போட்ட முடியும், வாப்பா மூத்தாயிடுவாரு. தன்னை பாதுகாக்கிறா, தன்னை பிள்ளைய பாதுகாக்கிறா. முதலாவது சொல்லுவாங்க என்ன, உங்களுக்கு நீங்க சிலாக்கள் கேட்பாங்க, ஹஸ்ரத் எனக்கு என்ன வட்டி வாங்குற ஐடியாவே இல்ல, வட்டி ஹராம் சந்தேகம் இல்ல, நான் தான் சேவிங் அக்கௌண்ட்ல பிக்ஸ் டிபாசிட்ல கொஞ்சம் காசு போட்டிருக்கிறேன் விடோஸுக்கு உதவி செய்யறதுக்கு. யாருக்கு? அதுல வார இன்ட்ரெஸ்ட் காசு எடுத்து விடோஸுக்கு உதவி செய்யறதுக்கு. நான் சொல்றேன், நீங்க அப்படி ஒண்ணு செய்ய வேணாம், அங்க போட்ட காசை கொடுத்துருங்க, விஷயம் முடிச்சு. எங்க போட்ட காசு? பிக்ஸ் டிபாசிட்ல போட்ட காசு இருக்குது, இதை கொடுத்துடுங்க. ஹராத்த செஞ்சு உதவி செய்யறது இஸ்லாத்துல இல்ல. நல்ல வேலை செய்யறதுக்கு கெட்ட வழி இஸ்லாத்துல இல்ல. நல்ல வேலை செய்யணும், நல்ல வழியில தான். கல்யாணம் முடியுங்க நல்லது, அதுக்காக வேண்டி பாவம் அது அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அல்லாஹ் படைச்சான், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். அவங்க நீங்க போயிட்டு அல்லாஹ் வேலை செய்ய போவான், நீங்க தாய் சொல்லி அல்லாஹ்வோட வேலை நீங்க யாரும் செய்ய போவான். ஏழையா படைச்சு யாரு? அல்லாஹ். அதனால் ஒன்று ஞாபகம் கொள்ளுங்கோ, எப்பயும் கல்யாணம் என்று வரக்குள்ள இது முடிச்சு போட்டு வார இப்ப அதை பாருங்களேன், நாங்க அந்த காலத்துல தெரியாம செஞ்சிட்டோம், விருப்பம் இல்லாம தான் முடிச்சோம், இன்றைக்கு என்ன செய்ய என்ன செய்ய, அதுலயே பட்டுமா, இங்க வேற ஒண்ணும் செய்ய வானம். இப்ப மாத்தேல உங்களுக்கு சந்தர்ப்பத்தை நழுக விட்டுட்டு மறு வரவானம். குர்ஆன் மிக தெளிவாக சொல்லிக்குது, மா தாப, உங்களோட உள்ளத்துல சாட்டிஸ்பேக்ஷன் வரணும். ஆனா ஒரு கண்டிஷனை, சாட்டிஸ்பேக்ஷன் வாரத்துக்கு எந்த பெண்ணை பார்த்து நீங்க விரும்புறீங்களோ அந்த பெண்ணை நீங்க முடிக்கிறதுக்கு தகுதியான பெண்ணாக இருக்கும் வேணும். சிலாக்களுக்கு எல்லாருக்கும் ஐடியா வரும், யார கண்டா? மனைவிலே தங்கச்ச கண்டா, மைனி சிஸ்டர் இன் லோவா கண்டா, மாஷா அல்லாஹ் நல்ல ஒரு புள்ள, நல்ல உதவி செய்யறா, நல்ல ஹெல்ப்ஃபுல், இது நல்ல விருப்பம். ஆனா ஹராம். சில பெண்கள் இருக்கிறாங்க நிக்காக செய்யல உங்களுக்கு, அவங்கள பத்தி பேசுவோம் யாரோட பின்னால. மூணாவது வரோணம், நாலு சொல்லிட்டேன். அஞ்சாவது இஸ்லாம் சொல்லிக்குது, ஒரு பெண்ணை நீங்க முடிச்சக்குள்ள ஒரே ஹதீஸ்ல நாலு விஷயத்தை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண்ணுடைய பணத்துக்காக வேண்டி முடியும். எங்கள்கிட்ட ராங் கன்செப்ட் இருக்குது, நாங்க விளங்குகிற பொம்புளை புள்ள பெற்றவனுக்கு பணம் தேவையில்லைன்னு சொல்லி. இல்ல, அப்படி இல்ல. பொம்புளை புள்ள பெற்றவரும் பொம்புளை புள்ள உள்ளவரும் இன்னைக்கு நான் ஒரே சொல்ற விஷயம் தான், நடக்கிற கல்யாணத்தில் எல்லாமே பாட்டில் தான். பணக்கார விட்டு கல்யாணத்தில் என்ன இருக்குது? வீண் விரயம்.
ஏழே வீட்டு கல்யாணத்துல என்ன இருக்குது? யாசகம். 22 வருஷம் புள்ளைய உணர்த்தீரண்டா, இந்த புள்ள நேற்று வந்ததல்ல, 22 வருஷமா உங்க வீட்டுல இருக்குது. இதை நீங்க முடிச்சு கொடுக்கணும். இது நோன்பு வரும் வரைக்கும் பார்த்து கொண்டீர. எதுக்கு? பிச்சை வாங்குறதுக்கு. மகள்ட பேரை சொல்லி யாசகம் வாங்குறது இல்ல. பணக்கார வீட்டு கல்யாணம் பணக்கார வீடு மாதிரியும், ஏழை வீட்டு கல்யாணம் ஏழை வீடு மாதிரி நடக்கணும். யாசகம் வாங்கி கல்யாணம் செய்யறது எங்கேயுமே ஹதீஸ்ல இல்ல. கடன் வாங்கியும் கல்யாணம் செய்யலாம். இன்றைக்கு பேங்க்ல லோன் வாங்கி வலிமா கொடுக்கறாங்க. சாப்பிடுறது சுத்த ஹராம். அந்த வலிமா சுத்த ஹராம். ஒரு பெண் அவள்கிட்ட பணம் இருக்கணும். ஒரு வாப்பா ஒரு பெண்ணை அனுப்பக்குள்ள ஒரு ஊர்ல ஒரு முறை இருக்குது. இந்த முறையில தான் எங்கட வீட்டுல ஒரு பெண்ணை நாங்க வழி அனுப்பி வச்சுவோம். அது மாதிரி முறையாக என்ன செய்யணும்? அதுக்காக வேண்டி வீண் விரயத்துல போயிட்டு செஞ்சிடவானம், அனாவசியத்துல செஞ்சிடவானம். ஒரு பெண்ணிடத்துல முடிக்கிறதுக்கு அவளுக்கு பணம் இருக்கணும், அவள்கிட்ட சாதாரண பணம் இருக்குது. ரெண்டாவது வலி ஹசபிஹா, இந்த பெண்ணுடைய பரம்பரை மிச்சம் நல்லம். இதை கொஞ்சம் விலகிக்கோங்க, பரம்பரை நிற்கும். ஹதீஸ்ல வந்திருக்குது, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க கல்யாணம் முடிக்கக்குள்ள ஈயாக்கும் வல் ஹதரா அத்தமின். ஹதரா அத்தமின் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், நபியினுடைய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமானது. எங்கட நபி எங்களுக்கு எப்படி உதவி செஞ்சாங்கண்டா, எங்கட வாழ்க்கையில கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க. சொன்னாங்க ஹதரா அத்தமின் என்ற கருத்து. இது வார்த்தைக்கு நான் அப்படியே விளக்கம் சொல்றேன். நாங்க சொல்லுவோம் பீல புறக்கின் அரிசின்னு சொல்லி. எது அரிசி? பீல புறக்கின் அரிசி தெரியுமா உங்களுக்கு? அது சில புள்ள பால் குடிச்சிற புள்ள கஜு சாப்பிடுச்சு. கஜு என்ன கஜு சொல்றது, அது செமிக்காது. கக்கப்பையிலக்குள்ள என்ன செஞ்சிருது, என்ன வந்து கஜு வெளியே வந்துட்டது. இந்த கஜுவை கழுவி சாப்பிடலாமாங்க? இந்த கஜுவை நல்லா கழுவி சாப்பிடலாமாங்க? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படிப்பட்ட பெண்களை தவிந்து கொங்கோடு சொல்லி. யார் அவங்க? வெளித்தோட்டத்துல நல்லம் வளர்ந்தது குப்பையில. கலர் நல்லம், வாக்கு நல்லம், நிறம் நல்லம், நல்ல பசுந்து எல்லாம் நல்லம். ஆனா வளர்ந்தது எங்க? பாத்தி எங்க? குப்பையில, ஊத்த குப்பையில.
ஹசப் பார்க்கணும். ஹசப் எந்த பரம்பரையில வந்த பெண், எந்த தாய்க்கு பிறந்த. இன்றைக்கு சுபஹானல்லாஹ் ரேஸ் புக்கில போயிட்டு பார்த்தா லண்டன்ல ஓடுற ரேஸ் ஓடக்கூடிய குதிரையினுடைய பரம்பரை தெரியும். இன்றைக்கு எங்கட பரம்பரை எங்களுக்கு தெரியாது. ரேஸ் ஓடுறவன் சொல்றான், அங்குள்ள புக்கில் உள்ளவன் சொல்றான், இந்த குதிரையோட உம்மா உம்மம்மா, இந்த குதிரையோட அப்பா, இந்த குதிரையோட வாப்பா அன்றைக்கு ஓடி ரேஸ்ல வெத்திச்சுது, எனவே இதுவும் வெத்தும். இவன் ராவு முழுக்க பகல் முழுக்க மூட்டை தூக்கிட்டு பெட்டால விளைஞ்சு போட்டு வந்து அவன் பெட் பண்றான், அவன் குதிரையை பத்தி படிக்கிறான். ஆனா நாங்க சொல்றோம் நல்ல வாக்கை கப்பான்னு சொல்லி. வாக்கு நல்லம், துண்டு நல்லம், நல்ல துண்டு எங்களுக்கு வேணும். அது மட்டும் தான், வேற ஒன்றும் தேவையில்லை. எங்க பிறந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த குப்பையில வளர்ந்தாலும் பிரச்சனை இல்லை, எந்த குப்பையில் உள்ளதும் பிரச்சனை இல்லை, வாக்கு நல்லா ஆயிக்கணும். சில ஆட்கள் பொன் பாக்குறீங்க தெரியுமா, சண்டே ஒப்சர்வ்ல ஃப்ரண்ட் பேஜ்ல. சிலாக்கள் பாக்குறீங்க, இதுல மாடல் பாக்குற மாடல். எதை நீங்க அடைய போறீங்களோ இது ஒரு நாளும் அடைய மாட்டீங்க. எதை விரும்புறீங்களோ இதை அடைந்து கொள்ள மாட்டீங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஸபு பாருங்கோ, பரம்பரையை பாருங்கோ, எந்த வம்சத்துல வந்த பெண், எந்த வம்சத்துல வந்த பெண். நாங்க செல்லோனம், இந்த புள்ளையோட அப்ப இருக்கிறாரே, இவர் வந்து ஒரு பள்ளியில ரெஸ்டியாக இருந்தவர், இவருடைய காலத்துலதான் இந்த பள்ளிக்கு நல்ல ஒரு சேவை நடந்துச்சு, இந்த பரம்பரையில வந்த ஒரு பெண். இந்த பெண் இருக்கிறாளே, இவருடைய அப்ப யாரு, வாப்ப யாரு தெரியுமா? ஒரு பெரிய ஒரு ஆலிம், அவரை கொண்டு இந்த சேவை நடந்திருக்குது. இவர் யாரு தெரியுமா? ஒரு தரீக்கத்துடைய பெரிய ஒரு ஷேகுடைய வம்சாவளியில வந்தவங்க. அவங்கள்ட்ட இந்த பிதாத்துகள் ஒன்றும் இருக்கல்ல, அவங்க அல்லாஹ் அல்லாஹ் திக்ர் செய்யக்கூடிய பரம்பரையில பிறந்தவங்க. சில கட்டங்களை நாங்க ஹசபு பார்க்கிறது, ஹசபுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சில மக்கள் இருக்கிறாங்க, நன் முஸ்லிம் குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, ஆனா நல்ல பரம்பரையில் இருப்பாங்க. சஃபியா பின்த் ஹுயை ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு யூத பொம்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சாங்க. அந்த பெண் நல்ல ஒரு பரம்பரையில வந்த ஒரு பொம்புல, நல்ல ஒரு பரம்பரை. இன்றைக்கு இருக்கிறாங்க ஹிந்துக்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள், நல்ல பரம்பரை உள்ளவங்க. ஆனா இஸ்லாம் இல்ல. ஆனா அவங்க யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டாங்க. நல்ல ரெஸ்பெக்டான ஃபேமிலி, நல்ல ரெஸ்பெக்டான குடும்பம். வெறுமனே என்ன செய்ய வேணாம், மௌலா இஸ்லாம் எல்லாம் விட்டுடுங்க. இன்றைக்கு எனக்கு கிட்டத்தட்ட நேற்று 2 கோல் வந்துச்சு, இன்றைக்கு 2 கோல் வந்துச்சு. புதிசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க படக்கூடிய கஷ்டம். நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? மௌலா இஸ்லாம், மௌலா இஸ்லாம், மௌலா இஸ்லாம். இதை விட்டுடுங்க அன்பான சகோதரர்களை, இது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை பாவிச்சு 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 அவங்களை ஹேட் பண்ண வானம். இப்படி ஒரு வார்த்தை குர்ஆன்ல சுன்னாவுல இல்ல.
மௌலா இஸ்லாம் பங்கிக்குது, மௌலா இஸ்லாம் பங்கிக்கு ஜகாத்து கொடுக்கணுமா கேட்கிறது. மௌலா இஸ்லாமுக்கு ஜகாத்து, இஸ்லாத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாரு 12 வருஷம் 15 வருஷம், அவருக்கு போய் ஜகாத்து கொடுக்கிற இல்ல, அவருக்கு ஜகாத்து கொடுக்கலா. இஸ்லாத்துக்குள்ள வந்தவர் ஜகாத்து வாங்குறதுக்கு தகுதியானவரா? தகுதியானவராக இருந்தா மிஸ்கீனாக இருப்பாரு, கடனாளியாக இருப்பாரு, யத்தீமாக இருப்பார், அவர் வந்து ஒரு ஃபகீராக இருப்பாரு. அந்த பங்கு அவருக்கு கொடுங்கோ. முஅல்லபத்துல் குலூப் என்று சொல்லக்கூடியவங்க அவங்க இன்னும் இஸ்லாத்துக்குள்ள வந்து ஸ்ட்ராங் ஆவல்ல, ஒரு கால் இங்கல ஒரு கால் அங்கல, கொஞ்சம் சல்லிய கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க, ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு கொடுங்க, கொண்டு அவங்களுக்கு கொண்டே கொடுங்க. இது இன்றைக்கு எப்படி தெரியுமா? இன்னைக்கு கோத்தாப ராஜபக்ச கலிமா சொன்னாலும் உங்களுக்கு ஜக்காத் கொடுப்பாங்களே. ஏ மௌலா இஸ்லாம் எடுத்துக்கோங்க, இஸ்லாத்தை கொஞ்சம் விளங்குங்க வாப்பா. மௌலா இஸ்லாம் என்ற வார்த்தை எங்கேயுமே இல்லை. நாங்க எல்லாரும் மௌலா இஸ்லாம் தான் வாப்பா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மௌலா இஸ்லாம், அபூபக்கர் சித்தீக் மௌலா இஸ்லாம், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மௌலா இஸ்லாம், அப்துல்லா இப்னு அப்பாஸ் மௌலா இஸ்லாம். கலிமா சொல்லி தீனுக்குள்ள வந்தவங்க. வஹ்ஷி மௌலா இஸ்லாம், இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு மௌலா இஸ்லாம். மௌலா இஸ்லாம் என்றா நாங்க சொல்ற மௌலா இஸ்லாம். மௌலா இஸ்லாம் என்ற வார்த்தை இல்ல. அவங்களுக்கும் பொன் கொடுங்கோ, அவங்கள்ட்ட பொன்னெடுங்கோ, பிரச்சனை இல்ல, நல்லதை செய்ங்கோ. ஆனா அங்கல வருகிறது, அடுத்தது வருகிறது இந்த விஷயம். சில பெண்கள் இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க, அதுக்காக வேண்டி பேத்தி இஸ்லாத்துக்குள்ள வந்த பொம்பளைய ரெண்டாவது கல்யாணம் முடிக்க போகும் வேணும். நல்ல ஒரு சந்தர்ப்பம், யாரும் கேட்பார் பாப்பார் இல்ல, இவ முடிச்சு கொண்டா எல்லாம் சரி. அப்படி சில ஆட்கள் திங்கி பண்றது இல்ல, கூடாது. முடிக்க இயலும்.